அண்ணா.
இது வந்து அடைக்கலப்பட்டணம்.
ம்.
நாங்கள் நான் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ.
நான் ஐடி ஐடிஐ படித்து முடிச்சுட்டு ஐடிஐ படித்து முடிச்சுட்டு விவசாயம் பண்ணணுங்கிறதுக்காக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சூப்பர். சூப்பர் அண்ணா. ஆ. சரிங்கண்ணா.
நான் ஒரு எலக்ட்ரிஷியன், ஐடி எலக்ட்ரிஷியன், மோட்டாரு ரீவைண்டிங் எல்லா வேலையும் செய்வேன்.
ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் இப்போது பார்ட் டைமாக விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், மெக்கானிக்கல் வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
இது மிளகாய் தோட்டம், இந்த பக்கமாக இருக்கிறது கேந்தி தோட்டம், அதுக்கு அந்த பக்கமாக கத்திரி தோட்டம் இருக்குது.
சரி. ஆ ஆ
எங்களுக்கு கோழிப்பூ போட்டிருக்கிறேன். கோழிப்பூ இந்த மாலைகளுக்கு வச்சு கட்டுற கோழிப்பூ இருக்குது, மல்லி செடி இருக்குது.
ஆ ஆ. ஆ.
இந்த மாதிரி விவசாயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதனால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குதா?
ஆமாங்க, இது எனக்கு வந்து விவசாயங்கிறது விவசாய கூலி தான்.
ம்.
விவசாயத்திலேருந்து நம்ம வேலை செய்கிறதுக்கு ஒரு கூலியாக ஒரு தொகை கிடைக்கும்.
கிடைக்கும்.
அது போக அதிர்ஷ்டம் இருக்கும்போதுல லாபகரமாக ஒரு ரெண்டு மடங்கு, ஒரு மடங்குங்கிறது அதோட கூலி, ரெண்டு மடங்காக கிடைக்கும் போது லாபம்.
ஆ ஆ ஆ ஆ. கிடைக்கும். ஆ. லாபம். ம்.
அந்த மாதிரி ஒரு சில டைமில் லாபம் கிடைக்காமலும் இருக்கும்.
ஆ.
இதான் எங்களோட விவசாயம்.
சரிங்கண்ணா. இது வந்து தென்காசி மாவட்டமா?
தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினம்.
ஆ அடைக்கலப்பட்டணம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
என் பேர் வந்து கலர்
ஆ என்னங்கண்ணா?
கலர் கலர்
கலார். சரிங்கண்ணா. நீ ஹிந்து?
பேர் சுப்பிரமணியன். கலர்னு சொன்னால் தான் தெரியும்.
தெரியும் இங்கே உள்ளவங்களுக்கு.
ம்.
அப்புறம் இங்கே அதிகமாக தென்னை மரம் தான் இருக்குது. தே தேங்காய் எண்ணெயில் தான் சாப்பாடெலாம் கொடுக்குறாங்கண்ணா. ஹோட்டல்லலாம் தேங்காய் எண்ணெய் வாசனை தான் வருது.
தேங்காய் எண்ணெய் வந்து இந்த பலகாரங்கள் தயாரிக்கிற கடைகளில் அதிகமாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க.
தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க.
அதுக்கடுத்து தாய்க்கு இல்லை தே மற்ற எல்லாமே கடல் எண்ணெயில் தயார் த தாளிக்கிறாங்க.
ஆ.
இங்கே எல்லா எண்ணெயுமே பாம் ஆயில் இருக்குது, கடல் எண்ணெயும் போடுற கடை இருக்குது.
எல்லா எண்ணெயும்.
அது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுலேருந்து நூறுரூவா.
ஆனால் இந்த சைடு வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது.
ஆமாம், இங்கே தேங்காய் எங்களுக்கு அதிகம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக தேங்காய் யூஸ் பண்ணுறோம்.
ஆ அதான் அதான் கேரளா சைடு பக்கத்தில் இல்லை, அதனால. நீங்கள் உங்கள் இதுலேயும் வச்சுருக்கீங்களே நிறைய தென்னை மரம்.
ஆமாம், இங்கே ஒரு இரநூத்தி இருபது தென்னை மரம் நிற்கி. இது வந்து இடம் வந்து என்னோடய இடம் கிடையாது, என்னோடய ரிலேஷனுக்குள்ளது.
ஆ ஆ.
அவர் ஆமாம், இல்லை இல்லை நான் வந்து அவங்களுக்கு தென்னந்தோப்பு அவங்களுக்கு பராமரித்து கொடுக்கணும்.
அங்கே நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி. ஆ ஆ ஆ.
இதில் வர்ற வருமானத்தை நான் எடுத்துக்கணும்.
ஓகே, சூப்பர் சூப்பருங்க அண்ணா. அதையும் பார்க்குறீங்க, எலக்ட்ரிஷியனையும் பார்க்குறீங்க.
எலக்ட்ரிஷியன் நான் போர்வெல் மெக்கானிக்கு.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அடுத்து நீங்கள் எங்கள் ஏரியாவில் இன்னும் எடுக்கணும்னு சொன்னால் வயக்காட்டுக்கு போனீங்கன்னாக்கி சின்ன வெங்காயம் இந்த பக்கமாக ரோட்டை கடந்து போகணும்.
ஆ. இந்த இந்த சைடு இந்த மெயின் ரோட்டில் போயிட்டு. ஆ ஆ சரி சரி சரி.
இதுக்கு அடுத்து இந்த இந்த ஆஹா இந்த மெயினில் போனோடனே மெயினில் போனோடனே சாலைப்புதூர்னு ஸ்டாப் இருக்கும்.
அதாவது அத்தியூத்து சைடா? ம் ம். ஆமாம், சாலைப்புதூர்.
அதுலேருந்து உள்ளே போனீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் ஒரு குளம், முக்கால் கிலோமீட்டரில் குளத்துக்கு அங்கே போகிறீங்கன்னா கம்ப்ளீட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி எல்லா விவசாயமும்
ஆ ஆ. ஆ ஓகே. ஆ ஆ ஆ. சரி சரி. சூப்பராக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் தென்காசியில் இயற்கை நல்ல காற்று.
இயற்கையோடு. நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த சாரல் டைமில் தான் இந்த விவசாயங்கள்லாம் பண்ண முடியும்.
ம் ம்
அது அந்த டைமுக்கு தான் நாங்கள் இது பண்ணுவோம்.
மற்ற டைமில்?
மற்ற டைம் நெல் நெல் போடுவோம்.
ஆ அதான் அதான்.
இப்போ இது இந்த இதெல்லாம் கார்த்திகை மாதம் நெல் நட்டுருவோம்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதை நான் ஒரு வீடியோவாக யூடியூப்பில் போடுவேன், நீங்களும் வருவீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணா, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு.
Right.
Thank you Anna.